எத்தே, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதே, ஏதாவது ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம் தே.
என்ன மருமகளே நினைச்சிட்டு இருக்க? நம்ம போனதே கல்யாண வீட்டுக்கு தான், சாப்பிட தானே போனோம். அங்க சாப்பிடாம என்னத்து கிழிச்சிட்டு இருந்த?
எத்தே, நம்ம பக்கத்துல நின்னு என்ன சண்டை போட்டாவ? அந்த சண்டையை கேட்டியலா இல்லையா?
அந்த சண்டையை நான் கேட்டா உன்னை மாதிரி சாப்பிடாம தான் வந்திருக்கணும். அம்மா பசிக்குது, ஐயா பசிக்குதுன்னு வெளியே வந்து நின்று புலம்ப வேண்டியதான் உன்னையே மாதிரி. ஆமா மருமகளே, அங்க என்ன சண்டை நடந்தது நீ கேட்டியா? அதை சொல்ல.
எத்தே, எனக்கு உண்மையாவே வயிறு பசிக்குதே. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும்னா என்ன ஹோட்டலுக்கு கூட்டு போங்க, அங்க வச்சு சொல்றேன்.
நான் எந்த விஷயத்தை கேட்டாலும் இப்படிதான் பொடி வச்சு பேசுவா. யார் மாமியார் யார் மருமகானே தெரியாது. நான் கூட்டு போகிற இடத்துலலாம் ஒழுங்கு மரியாதையாக நீ சாப்பிட்டுட்டு வார பார்த்துக்கோ. கல்யாண வீட்டுக்கு எதுக்கு போகிறோம்? மொய் எதுக்கு கொடுக்கோம்? சாப்பிட்றதுக்கு தானே கொடுக்கோம். சும்மா சாப்பிடாம வந்துட்டு வர்ற ரோட்டில் ஃபுல்லாக எனக்கு அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா எனக்கு வயிறு பசிக்குன்னு சொல்கிறது.
என் மாமியா கிழவி, அங்க எதுக்கு சண்டை நடந்ததுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. ஹோட்டல்ல சாப்பிட்ட பிறகு உண்மையை சொல்றேன்.
அதான் சாப்பிட்டு முடிச்சிட்டல்ல, அப்புறம் என்ன மூணு முறைச்சிக்கிட்டு இருக்க? ஆமாம் மருமகளே, அங்கே என்ன சண்டை நடந்தது?
ஆமா, நீங்க மட்டன் சாப்பிட்டீங்களா சிக்கன் சாப்பிட்டீங்களா?
வயசான காலத்தில் சிக்கன் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்கிட மாட்டேக்கு, அதனால மட்டன் தான் சாப்பிட்டேன் மருமகளே. ஆமா, அதுக்கு என்ன?
ஆ, அது வேற ஒன்றும் இல்லை, மட்டன் குழம்புல பள்ளி விழுந்துட்டான்.
என்னது பள்ளி விழுந்துட்டா? ஐயோ, எனக்கு மயக்கமா வருதே, தலை சுத்துதே, வாந்தி வருதே. மருமகளே, நீ எப்படியாவது ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிரு மருமகளே.
சுத்தி என்ன நடக்குதுன்னு கொஞ்சமாவது கவனிக்கணும். சும்மா சோத்தை பார்த்தா போதும், சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு அந்த ஆளை போய் தின்றுறது.